வணக்கம். நம்ம நிறைய பேர் யோகான்னு கேட்டிருப்போம், சில பேர் செய்யலாம் கூட. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம், அத பத்தி எவ்வளோ தெரியும்? இன்னைக்கு நாம பதஞ்சலி முனிவரோட யோக சூத்திரங்கள் அந்த மிக முக்கியமான நூலுக்கு கிளாரா எம் காட் எழுதின ஒரு அறிமுக உரைய ஆழமா பார்க்க போறோம். இது வந்து காட் அவங்களோட பார்வை, அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க, எப்படி தொகுத்திருக்காங்கன்றது நேரடி மொழிபெயர்ப்பு இல்ல. ஆனா யோகாவோட இந்த பெரிய விஷயத்த புரிஞ்சுக்க இது ஒரு நல்ல வழி. முக்கியமா அந்த நாலு புத்தகங்களையும் அவங்க எப்படி அறிமுகப்படுத்துறாங்கன்னு பாக்குறது தான் நம்ம நோக்கம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. பதஞ்சலியோட யோக சூத்திரங்கள்னா வெறும் ஆசனம் பண்றது பத்தி மட்டும் இல்ல. இது வந்து ராஜயோகம்னு சொல்ற மனசோட யோகாவுக்கு அடிப்படை நூல். பல நூறு வருஷமா வாய்மொழியா சொல்லப்பட்டு வந்த ஞானத்தை பதஞ்சலி சூத்திரமா வடிச்சிருக்காரு. இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, மனசோட செயல்பாடுகளை புரிஞ்சுகிட்டு அதை கட்டுப்படுத்தி கடைசியா கைவல்யம்னு சொல்ற முழு விடுதலை அடையிறது. இது எப்படி சொல்றது, மனசுக்கான ஒரு அறிவியல்னே சொல்லலாம்.
அப்போ யோகாங்கிற வார்த்தையிலிருந்தே ஆரம்பிக்கலாமா காட்? எப்படி சொல்றாங்க? நாம நினைக்கிற மாதிரி உடற்பயிற்சி மட்டும்தானா அது, இல்ல வேற ஆழமான அர்த்தம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. யோகாங்கிற சமஸ்கிருத சொல்லோட வேர் வந்து யுஜ். அதோட அர்த்தம் இணைக்கிறது, பிணைக்கிறது, இல்லனா ஒன்று சேர்க்கிறது. எதை இணைக்கிறது? நம்ம தனி ஆத்மாவை, அதாவது ஜீவாத்மாவை, அந்த பிரபஞ்ச ஆன்மாவோட, பரமாத்மாவோட இணைக்கிறது. காட் சொல்ற மாதிரி இது லத்தீன்ல மதம், அதாவது ரிலீஜன்ங்கிற வார்த்தையோட மூலம் இருக்கே, ரிலிகாரே.
ஆமா, மீண்டும் பிணைக்கிறதுன்னு அர்த்தம் வருமே.
அதேதான். அந்த அர்த்தத்தோட இது ஒத்து போறது ரொம்ப சுவாரஸ்யம். அவங்க யோகால ரெண்டு முக்கிய பிரிவை சொல்றாங்க. ஒன்னு ஹதா யோகம். இது உடம்புலையும் பிராணசக்தியிலையும் கவனம் செலுத்தும். இன்னொன்னு ராஜயோகம். இது மனசை கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்துறதுல கவனம் செலுத்துது. பதஞ்சலியோட சூத்திரங்கள் முழுக்க முழுக்க ராஜயோகம் பத்தி தான்.
அதாவது உடம்பு ஒரு கருவி மாதிரி, ஆனா அசல் வேலை மனசுல தான் நடக்குதுன்னு பதஞ்சலி நினைக்கிறாரு, அப்படிதானே?
அப்போ இந்த ராஜயோக பாதையோட கடைசி இலக்கு என்னவா இருக்கும்? ஆமா, பதஞ்சலி பார்வையில யோகாவோட உச்சகட்ட இலக்கு வந்து மனுஷனை அவனோட பொருள் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து, அறியாமையிலிருந்து விடுவிக்கிறது. இது ஒரு ஆன்மீக பிறப்பு மாதிரி. நம்ம இந்த உடம்புக்குள்ளேயே ஆன்மீக மனிதன் முழிச்சுக்கிறது. இதை அடையிறதுக்கு சும்மா நம்பிக்கை மட்டும் போதாது, சடங்கு செஞ்சா போதாதுன்னு பதஞ்சலி சொல்றாரு. ஒரு முறையான படிப்படியான பயிற்சி தேவை. அதை தான் அவரு அஷ்டாங்க யோகம், எட்டு அங்கங்கள் உள்ள பாதைன்னு சொல்றாரு. யமம், நியமம், ஆசனம்.
ஆமா, அந்த எட்டு படிநிலைகள்.
ஆமா, பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், கடைசியா சமாதி. இது ஒரு ஏணி மாதிரி, ஒண்ணுல தேறி அடுத்ததுக்கு போகணும்.
மனச கட்டுப்படுத்துறது தான் ராஜயோகத்தோட மையம்னு சொன்னீங்க. சரி, அப்ப பதஞ்சலி மனசை எப்படி பாக்குறாரு? அதோட இயல்பு என்ன?
முதல் புத்தகத்துல ரெண்டாவது மூணாவது அதிகாரங்கள்ல காட் இதை எப்படி விளக்குறாங்க?
இதுதான் யோக சூத்திரத்தோட ரொம்ப முக்கியமான அடிப்படையான இடம். சூத்திரம் ரெண்டு பாருங்க, யோக சித்த விருத்தி நிரோதா. அதாவது
சித்த விருத்தி நிரோத, மனசோட மாற்றங்களை நிறுத்துறதுன்னு அர்த்தமா?
கரெக்ட். மனதின் மாற்றங்களை, அதாவது விருத்திகளை கட்டுப்படுத்தி கடைசியா நிறுத்துறது மூலமா யோகா அடையப்படுது. இங்க விருத்திங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். காட் இத மன அலைகள், நம்ம எண்ண ஓட்டங்கள் இல்ல வெளி உலக விஷயங்களுக்கு நம்ம மனசு எப்படி ரியாக்ட் பண்ணுதோ அதுன்னு விளக்குறாங்க. நம்ம மனசு ஒரு ஏரி மாதிரினா விருத்திகள் அந்த ஏரியில வர்ற அலைங்க. அலை ஓஞ்சாதான தண்ணியோட ஆழம் தெரியும்.
அருமையான உதாரணம். சரி, அப்ப அந்த அலைகள் ஓயும் போது என்ன நடக்கும்?
சூத்திரம் மூணு அதுக்கு பதில் சொல்லுது. ததா திருஷ்டு சொரூடே அவஸ்தானம். அப்பொழுது காண்பவன், அதாவது ஆன்மா, புருஷன், தன்னோட சொந்தம் உண்மையான இயல்புல நிலைக்கிறான். சிம்பிளா சொன்னா மன அலைகள் நின்னதும் நம்மளோட உண்மையான நான் எதுன்னு நாம உணர்றோம். ஆனா பிரச்சனை என்னன்னா நம்ம மனசு எப்பவும் அலைகளோட தான் இருக்கு. காட் வந்து வியாசரோட உரைய வச்சு மனசோட அஞ்சு நிலைகளை சொல்றாங்க. க்ஷிப்தா, அதாவது ஒரே அலைபாயிர மனசு.
ம்.
அப்புறம் மூட, மந்தமான சோம்பலான மனசு. விக்ஷிப்த, இது அப்பப்போ ஒருமுகமாகும், ஆனா பெரும்பாலும் அலைப்பாயும். அப்புறம் ஏகாகிரா, ஒரு விஷயத்துல நிக்கிற மனசு. கடைசியா நிறுத்த, மாற்றங்களே இல்லாம முழுசா கட்டுப்பட்ட மனசு.
இதுல எந்த நிலை யோக பயிற்சிக்கு சரிப்பட்டு வரும்?
கடைசி ரெண்டு தான், ஏகாகிரம், நிறுத்தம். முதல் மூணு நிலையில உண்மையான யோக பயிற்சி கஷ்டம். இந்த மனமாற்றங்கள், அதாவது விருத்திகள் இருக்கு, அது அஞ்சு வகைப்படும்னு பதஞ்சலி சொல்றாரு. பிரமாணம், சரியான அறிவு; விபரியேயம், தவறான அறிவு, கயிற பாம்புன்னு நினைக்கிற மாதிரி; விகல்பம், கற்பனை இல்லாத ஒண்ணு நினைக்கிறது; நித்ரா, தூக்கம், இதுவும் ஒரு மனநிலை தான். அப்புறம் ஸ்மிருதி, நினைவு. இந்த அஞ்சு விதமான விருத்திகளையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து விடுபடணும்.
சரி, இதை எப்படி பண்றது? இந்த மன அலைகளை விருத்திகளை கட்டுப்படுத்த வழி என்ன? முதல் புத்தகத்துல நாலாவது அதிகாரத்துல காட் சொல்றாங்களே.
ஆமா, சூத்திரம் பனிரெண்டு ரெண்டு முக்கியமான வழிகளை சொல்லுது. அபியாச வைராக்கிய அபியாம் தன்னிரோதாக. பயிற்சி, அபியாசம், பற்றின்மை, வைராக்கியம். இது ரெண்டால அந்த விருத்திகளை கட்டுப்படுத்தலாம். அபியாசம்னா விடாமுயற்சி, மனச ஒருநிலைப்படுத்த திரும்ப திரும்ப முயற்சி பண்றது. வைராக்கியம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் ஆழமானது. இது உலகத்துல நாம பாக்குற கேக்குற விஷயங்கள் மேல இருக்கிற ஆசையை விடுறது.
புலனின்பம் மட்டும் இல்லையா?
ஆமா, புலனின்பம் மட்டுமில்ல, மனசுக்குள்ள வர்ற சந்தோஷம் மேல கூட பற்றில்லாம இருக்கிறது.
வைராக்கியம் கேக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
இது சும்மா வேணான்னு சொல்றதா, இல்ல அதுக்கு மேலையா?
இது வெறுமனே ஒதுக்குறது இல்ல. காட்டு விளக்குற மாதிரி வைராக்கியம்னா புலன் இன்பம் மட்டும் இல்ல, சொர்க்க மாதிரி மேலுலகத்துல கிடைக்கிறதா சொல்ற இன்பங்கள் மேல கூட ஒரு அலட்சியம். அதாவது இது வேணும் அது வேணான்னு இல்லாம அந்த விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை. கடவுள் சித்தம் எதுவோ அதுல அமைதியா இருக்கிறது. சூத்திரம் பதினாறு இன்னும் ஒரு படி மேல போய் வைராக்கியத்தோட உச்சகட்டத்தை சொல்லுது. இது புருஷன், அதாவது ஆன்மாவோட உண்மையான தன்மையை பத்தின அறிவிலிருந்து வருது. அப்போ பிரகிருதியோட குணங்கள் சத்துவம், ரஜஸ், தமஸ் நம்மளை ஈர்க்காது. நாம சாட்சியா மட்டும் இருப்போம். இதுதான் உண்மையான விடுதலைக்கு வழி பண்ற வைராக்கியம்.
பயிற்சி, பற்றின்மை இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்றவங்களுக்கு வேற வழி கிடையாதா? காட் வந்து ஈஸ்வரன் கிட்ட பக்தி செலுத்துறத பத்தி முதல் புத்தகம் ஏழாம் அதிகாரத்துல சொல்றாங்களே, அது எப்படி இது கூட சேரும்?
நல்ல கேள்வி. ஆமா, சூத்திரம் இருபத்தி மூணு ஒரு மாற்று வழிய இல்லனா துணை வழிய சொல்லுது. ஈஸ்வர பிரணிதானாத் வா அல்லது ஈஸ்வரனிடம் முழுமையான பக்தி செலுத்துற மூலியமாவும் சமாதி கிடைக்கும். இத பக்தி மார்க்கம்னு சொல்லலாம். இங்க ஈஸ்வரன் யாருங்கிறது முக்கியம். சூத்திரம் இருபத்தி நாலு அவரை வரையறுக்குது. ஈஸ்வரன்கிறவரு கிளேசங்கள், துன்பங்கள், கர்மா, அதோட விளைவு, ஆசைகளோட விதை, இதெல்லாம் தீண்டாத ஒரு தனித்தன்மை வாய்ந்த புருஷன், அதாவது ஆன்மா.
அப்போ ஈஸ்வரன்னா ஒரு குறிப்பிட்ட கடவுளா, இல்ல ஒரு கான்செப்டா?
பதஞ்சலியோட ஈஸ்வரன் ஒரு குறிப்பிட்ட மத கடவுளை குறிக்கிற மாதிரி தெரியல. அவர் ஒரு தனித்துவமான முழுமையான ஒரு உணர்வு நிலை. சூத்திரம் இருபத்தஞ்சு அவரை சர்வஜ்ய பீஜம், எல்லா அறிவுக்கும் விதைன்னு சொல்லுது. சூத்திரம் இருபத்தி ஆறு அவர் காலத்தால கட்டுப்படாதவர், பழங்கால ரிஷிகளுக்கு கூட குருவா இருந்தவர்னு குருநாம் அபி பூர்வேஷாம் குரு சொல்லுது. ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் அவரோட அடையாளம், தஸ்ய வாச்சக பிரணவ. சூத்திரம் இருபத்தி ஏழு ஈஸ்வரன் கிட்ட சரணடைகிறது, அதாவது நம்ம செயலையும் அதோட பயனையும் அவருக்கே கொடுக்கறது மூலமா மனசு சுத்தமாகி சமாதிக்கு தகுதியாகுது. இதுவும் வைராகியத்தை வளர்க்க ஒரு வழிதான். ஆனா காட் ஓம் மந்திரத்தை பத்தி சொல்லும்போது அதோட சரியான உச்சரிப்பு, பயன்பாட்டுக்கு கண்டிப்பா ஒரு குருவோட வழிகாட்டல் தேவைன்னு எச்சரிக்கிறாங்க.
சரி, இந்த யோக பாதையில போக முயற்சிக்கும் போது கண்டிப்பா தடைகள் வருமே, அத பத்தி பதஞ்சலி என்ன சொல்றாரு? காட் எப்படி விளக்குறாங்க?
ஆமா, தடைகள் வராம இருக்காது. முதல் புத்தகம் சூத்திரம் முப்பத்தி ஒன்பது முக்கிய தடைகள்ல அந்தராயான்னு சொல்லுது. வியாதி, நோய், ஸ்தியானா மனசு மந்தமா இருக்கிறது, எதையும் செய்ய பிடிக்காம இருக்கிறது.
ம்.
சம்சயம் சந்தேகம், பிரமாதா கவனக்குறைவு, ஆலஸ்யா சோம்பல், அவிரதி புலன் விஷயங்கள்ல திரும்ப திரும்ப போறது, பிராந்தி தர்ஷனா தப்பா புரிஞ்சுக்கிறது, மாய தோற்றம், அலப்த பூமிகத்துவ முன்னேறவே முடியாமல் இருக்கிறது, அப்புறம் அனவஸ்தி தத்வானி அடைஞ்ச நிலையிலையும் நிக்க முடியாம இருக்கிறது.
இவ்ளோ தடைகள் இருக்கா? சரி, இந்த தடைகள் இருக்குன்னு எப்படி தெரியும்? அதுக்கு அறிகுறி ஏதாவது உண்டா?
சூத்திரம் முப்பத்தி ஒன்னு அதையும் சொல்லுது. இந்த தடைகளோட கூடவே சில அறிகுறிகளும் விக்ஷேப சகபுவா வருமா. துக்கம் மனவலி, தௌர்மனசியம், விரக்தி டிப்ரெஷன் மாதிரி, அங்க மேஜியத்துவம் உடம்பு நடுங்கிறது, கண்ட்ரோல் இல்லாம போறது, அப்புறம் சுவாச பிரஸ்வாசா மூச்சு ஒழுங்கா இல்லாம இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தாலே பாதையில ஏதோ தடை இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
ம் ஓகே. இந்த தடைகளையும் அதோட அறிகுறிகளையும் எப்படி தாண்டி வர்றது? ஏதாவது வழிகள் இருக்கா?
நிறைய வழிகள் பதஞ்சலி சொல்றாரு, அதை காட் தொகுத்து சொல்றாங்க. சூத்திரம் முப்பத்தி ரெண்டு படி ஒரே ஒரு தத்துவத்துல ஏக தத்துவ மனச நிறுத்துற பயிற்சி அபியாசம் பண்றது ஒரு வழி. சூத்திரம் முப்பத்தி மூணு ஒரு அருமையான சைக்கலாஜிக்கல் டெக்னிக் சொல்லுது. சந்தோஷமா இருக்கிறவங்க கிட்ட நட்பா மைத்ரி இருக்கிறது, கஷ்டப்படுறவங்க கிட்ட கருணையா கருணா இருக்கிறது, நல்லது செஞ்சவங்கள பார்த்து சந்தோஷப்படுறது முதிதா, கெட்டவங்க கிட்ட அலட்சியமா உபேக்ஷா இருக்கிறது. இத செஞ்சா மனசு அமைதியாகும், சித்த பிரசாதனம்.
இது சோஷியல் லைஃப்க்கும் ஹெல்ப் பண்ணும் போல இருக்கு.
ஆமா. அப்புறம் பிராணாயாமம் சூத்திரம் முப்பத்தி நாலு. குறிப்பா மூச்சை வெளியே விட்டு நிறுத்துற பயிற்சி மனசை நிலப்படுத்த உதவுமா. ஆனா காட் நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். குரு இல்லாம செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. இல்லனா உயர்நிலை புலன் அனுபவங்களை திவ்ய விஷயங்கள் சூத்திரம் முப்பத்தஞ்சு மனசை வைக்கலாம், இல்லனா உள்ளுக்குள்ள இருக்கிற ஒளிமயமான துக்கம் இல்லாத ஒளியில விசோகாவா ஜோதிஷ்மதி சூத்திரம் முப்பத்தாறு கவனம் செலுத்தலாம். பற்றே இல்லாத மகான்களோட வீதராக விஷயம் வா சித்தம் சூத்திரம் முப்பத்தி ஏழு மனசை தியானிக்கலாம். கனவுல இல்ல ஆழ்ந்த தூக்கத்துல வர்ற அறிவை ஸ்வப்ன நித்ரா ஞான ஆலம்பனம் வா சூத்திரம் முப்பத்தெட்டு ஆதாரமாக்கலாம். இல்லனா தனக்கு ரொம்ப பிடிச்ச எதையாவது யதாபிமத தியானாத்வா சூத்திரம் முப்பத்தொம்போது தியானிக்கலாம். இப்படி நிறைய வழிகள் இருக்கு தடைகளை ஜெயிக்க.
இரண்டாம் புத்தகத்திலயும் தடைகளை பத்தி வருமே, குறிப்பா அந்த கிளேசங்கள் பத்தி.
ஆமா, ரெண்டாம் புத்தகம் சாதன பாதம். இது செயல்முறை பயிற்சிகள்ல அதிக கவனம் செலுத்துது. அதோட ஆரம்பத்திலேயே சூத்திரம் ஒன்னு கிரியா யோகம்னு மூணு ஆரம்ப பயிற்சிகளை சொல்றாங்க. தபஸ் கடுமையான பயிற்சி, புலனடக்கம், சுவாத்தியாயம் தன்னை பத்தியும் புனித நூல்களை பத்தியும் படிக்கிறது, மந்திரம் சொல்றது, அப்புறம் ஈஸ்வர பிரணிதானம் இறைவன் கிட்ட சரணடைகிறது. இது யோக பாதைக்கு வர்றவங்களுக்கு சமாதி நிலையை அடையிறதுக்கும் கிளேசங்களை பலவீனப்படுத்தவும் உதவும்.
கிளேசங்கள்னா என்ன? அது எப்படி தடைகளா இருக்கு?
கிளேசம்னா துன்பத்துக்கு காரணம், இல்லனா மன அழுக்குகள்னு சொல்லலாம். சூத்திரம் மூணு அஞ்சு கிளேசங்களை சொல்லுது. அவித்யா அறியாமை, அஸ்மிதா அகங்காரம் நானுங்கிற உணர்வு, ராகம் பற்று ஆசை, துவேஷம் வெறுப்பு, அப்புறம் அபினிவேஷம் வாழ்க்கை மேல இருக்கிற பிடிப்பு, மரண பயம்.
ஓ, இதுல எது முக்கியமானது?
இதுல அவித்யா தான் மத்த நாலுக்கும் மூல காரணம். சூத்திரம் ஃபோர். அறியாம போச்சுன்னா மத்ததும் வலு குறைஞ்சிடும். இந்த கிளேஷங்கள் தான் நம்மள திரும்ப திரும்ப பிறக்க வச்சு துன்பத்துல சிக்க வைக்குது. யோக பயிற்சியால இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீக்கணும்.
சரி, இப்போ யோகாவோட மைய பகுதிக்கு வரலாம். தியானம், சமாதி. முதல் புத்தகத்துல காட் இதை எப்படி விளக்குறாங்க? குறிப்பா அந்த விதை உள்ளது, விதை இல்லாததுன்னு சொன்னீங்களே.
தியானத்தோட உச்சந்தா சமாதி. முதல் புத்தகம் சூத்திரம் பதினேழு சம்பிரஜ்ஞாத சமாதி பத்தி பேசுது. இத விதையுள்ள தியானம்னு சொல்லலாம். ஏன்னா இதுல தியானிக்க ஒரு பொருள், ஆலம்பனம் இருக்கு. இந்த நிலையில மனசு அந்த பொருளோட ஒன்னாயிடும். ஆனா உணர்வு நிலை போகாது. இதுல நாலு ஸ்டேஜ் இருக்குன்னு காட் சொல்றாங்க. விதர்க்கா, பொருளோட வெளிப்படையான தன்மை ஆராயறது. விசாரா, அதோ சூக்ஷ்ம தன்மை ஆராயறது. ஆனந்தா, அந்த ஆராய்ச்சி மூலமா வர்ற சந்தோஷம். அப்புறம் அஸ்மிதா, நான் இருக்கிறேங்கிற தூய உணர்வு. சூத்திரம் நாப்பத்தொன்னுல வர்ற அந்த ஸ்படிகமணி உருவகம் இங்க சரியா பொருந்தும். மனசு எந்த பொருளை பிடிக்குதோ அதோட நிறத்தை அது எடுத்துக்கும். ஆனா அது தூய்மையா இருக்கும்.
இதுதான் கடைசி நிலையா, இல்ல இதுக்கு மேலேயும் இருக்கா?
இதுக்கு மேலேயும் இருக்கு. அதுதான் அசம்பிரக்ஞாத சமாதி, சூத்திரம் பதினெட்டு. இது விதை இல்லாத தியானம். இங்க தியானிக்க எந்த பொருளும் இல்ல. முன்னாடி செஞ்ச சம்பிரக்ஞாத சமாதி பயிற்சியால ஏற்பட்ட மனப்பதிவுகள், சம்ஸ்காரங்கள் மட்டும் இருக்கும். ஆனா அதுவும் கடைசியில அடங்கிடும். இது அறிவுக்கு அப்பாற்பட்ட நிலை. இங்க மனசோட எல்லா விருத்திகளும் முழுசா நின்னுடும். இது ரொம்ப உயர்ந்த பற்றின்மையால பரவைராக்கியம் மட்டும்தான் அடைய முடியும். இதுதான் புருஷனோட உண்மையான தனித்த நிலைக்கு மிக பக்கத்துல கொண்டு போற நிலை.
மூன்றாம் புத்தகம் சித்திகளை பத்தி பேசுதுன்னு சொன்னீங்களே, அதாவது இந்த சூப்பர் பவர்ஸ் மாதிரி. அது யோகிகள் எப்படி பார்க்கணும்?
ஆமா, மூணாம் புத்தகம் விபூதி பாதம். அது தாரண, தியானம், சமாதி மூணையும் சேர்த்து சம்யமம்னு சொல்லுது. வெவ்வேறு விஷயங்கள் மேல இந்த சம்யமம் செஞ்சா என்னென்ன சித்திகள், அதாவது சக்திகள் கிடைக்கும்னு விவரிக்குது. உதாரணத்துக்கு இறந்த காலம் எதிர்காலம் தெரியறது, மத்தவங்க மனச படிக்கிறது, மறைஞ்சு இருக்கிறத பாக்குறதுன்னு நிறைய சொல்றாங்க.
ஆனா
ஆனா இதுலயே மயங்கி நின்னுட்டா கடைசி இலக்கான கைவல்யத்தை அடைய முடியாது. இது தடைகளா கூட மாறலாம்.
அப்போ இறுதி இலக்கு என்ன? நாலாவது புத்தகம் என்ன சொல்லுது?
நாலாவது புத்தகம் கைவல்ய பாதம். இதுதான் யோக சூத்திரத்தோட உச்சகட்ட தத்துவம். கைவல்யம்னா முழுமையான தனித்த நிலை, முழுமையான சுதந்திரம். இது புருஷன், அதாவது ஆன்மா, பிரகிருதியிலிருந்து, பொருள், மனம், புத்தி இது எல்லாத்திலிருந்தும் முழுசா விடுபட்டு தன்னோட சுயமான தூய உணர்வு நிலையில நிக்கிறது குறிக்குது.
இங்க மனசு, அதோட விருத்திகள், கிளேசங்கள், கர்மா எதுவுமே ஆன்மாவை பாதிக்காது. இதுதான் யோக பாதையோட கடைசி லட்சியம். காட்டு அவங்களோட அறிமுகம் இந்த நாலு புத்தகங்கள் வழியா யோகாவோட முழு படத்தையும், தத்துவம், பயிற்சி, விளைவு, அப்புறம் கடைசி விடுதலை, அழகா நமக்கு காட்டுது.
ரொம்ப அருமை. தத்துவத்துல ஆரம்பிச்சு மனசோட தன்மை, அதை கட்டுப்படுத்துற வழிகள், தடைகள், தியான நிலைகள், அந்த சக்திகள் பத்தின எச்சரிக்கை, கடைசியா கைவல்யம்ங்கிற முழுமையான விடுதலை வரைக்கும் பதஞ்சலியோட இந்த சூத்திரங்கள் ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான வழிகாட்டி மாதிரி இருக்கு. கிளாரா எம் காட் அவங்களோட இந்த அறிமுக உரையை வச்சு நாம செஞ்ச இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இருந்தவங்களுக்கு நன்றி. இது யோகாவோட உண்மையான ஆழத்தை புரிஞ்சுக்க ஒரு தூண்டுதலா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
நீங்க மேலும் யோசிச்சு பார்க்க ஒரு சின்ன விஷயம். யோக பயிற்சியில மனசோட மாற்றங்கள், அதாவது விருத்திகள் எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க மனசுல அடிக்கடி வர்ற ஏதாவது ஒரு குறிப்பிட்ட எண்ணம் இல்ல மனநிலை, விருத்திய கவனிக்க முயற்சி பண்ணுங்க. கோவமா இருக்கலாம், கவலையா இருக்கலாம், ஒரு ஆசையா இருக்கலாம். அது சரினோ தப்புனோ நினைக்காம அது எந்த வகை விருத்தின்னு யோசிக்க முடியுமா? அது உண்மையான அறிவா, பிரமாணம், இல்ல தப்பான புரிதலா, விப்பரியாணம், சும்மா கற்பனையா, விகல்பம், பழைய நினைவா, ஸ்மிதி, இல்ல உடல் மனசோர்வா, நித்ரா மாதிரி. இப்படி அதோட தன்மைய சும்மா கவனிக்கிறது உங்க மனசோட இயக்கத்தை பத்தி உங்களுக்கு என்ன புதுசா சொல்லும், யோசிச்சு பாருங்க.